அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக விலகியதால் சி வி சண்முகத்திற்கு துணை முதலமைச்சராக கூடிய வாய்ப்பு. அதிமுக கூட்டணியில் பாமக இடம்பெற்றுள்ளதாக தொடர்ந்து அதிமுக தரப்பு கூறி வந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு என்றே கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்துள்ளது. யார் தலைவர் என்பதில் இருவரும் விடாப்பிடியாக இருந்து வருகிறார்கள். ராமதாஸ் நான் இறக்கும் வரையில் நானே தலைவராக இருந்து இந்த கட்சியை வழிநடத்துவேன், அன்புமணி வேண்டுமென்றால் செயல் தலைவராக இருந்துவிட்டு போகட்டும் என கூறி வருகிறார். ஆனால் அன்புமணியோ நானே தலைவர், நான் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர், என்னோடு தான் பொருளாளர் உள்ளார், பொதுச் செயலாளர் உள்ளார், மேலும் எண்பத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள் முக்கிய நிர்வாகிகள் உள்ளார்கள், எனவே கட்சியை நான் ராமதாசிடம் ஒப்படைக்க மாட்டேன் என இவர் பிடிவாதமாக கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி என்பதில் தொடர்ந்து குழப்பமான நிலையிலேயே இருந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோடு தான் கூட்டணிக்கு வருவார்கள் என அவர்கள் கூறி வருகிறார்கள். நயினார் நாகேந்திரனும் இதே கருத்தை முன்வைத்து வருகிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு என்றே கூறப்பட்டு வருகிறது. காரணம், சமீபத்தில் தமிழகத்தில் ஆறு மாநிலங்களவை எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதில் இருவர் அதிமுகவினர். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அதிமுகவின் சார்பில் மாநிலங்களவை எம்பியாக இருந்தார். அவரது பதவிக்காலம்தான் சமீபத்தில் முடிவு பெற்றது. எனவே மீண்டும் அதிமுக எனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், நான் மாநிலங்களவை எம்பி ஆகிறேன் என அன்புமணி கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவிய உட்கட்சி பூசலை பயன்படுத்தி கொண்ட அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் விட்டுத்தர தயாராக இல்லை, இரு எம்பிக்களையும் எங்கள் கட்சியிலிருந்தே தேர்ந்தெடுப்போம் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்து விட்டார். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சி மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்காது என்றே கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு யுக்தியை கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தென் தமிழகத்தில் குறிப்பாக நாடார் சமுதாயம் அதிகமாக வசித்து வருகிறார்கள். அவர்களை கவர்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னார் போன்றோர்கள் இருந்து வருகிறார்கள். இதே போன்று முக்குலத்தோர் சமுதாயத்தை கவர்வதற்காக நயினார் நாகேந்திரன் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் ops, ttv தினகரன், சசிகலா போன்றவர்களும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டோம். கொங்கு மண்டலத்தில் உள்ள கவுண்டர்களை கவர்வதற்காக வானதி சீனிவாசன், அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இருந்து வருகிறார்கள்.
கொங்கு மண்டலத்தில் அருந்ததிய மக்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். அவர்களை கவர்வதற்காகத்தான் எல் முருகன் பயன்படுத்தப்பட்டு வருகிறார். மேலும் பட்டியலின மக்களில் பறையர்கள் அதிகமானவர்கள் வசித்து வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இதுவரையிலும் பறையர் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்றே கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பறையர் இன மக்களும் வன்னியர் இன மக்களுமே கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையிலும் இருந்து வருகிறார்கள். எனவே வன்னியர் சமுதாயத்தை கவர்வதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது கூட்டணிக்கு வராது என்று தெரிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வரவில்லை என்றாலும் வேறு வன்னியர் சமுதாய கட்சியான டிவிகேவும் திமுக கூட்டணியில் உள்ளது. அவர்களும் வரமாட்டார்கள். அப்படி என்றால் என்ன செய்வது என யோசித்த பாரதிய ஜனதா கட்சி சி வி சண்முகத்தை துணை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் வன்னியர்கள் வாக்கு நமக்கு கிடைக்கும் என குறிவைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் வட தமிழகத்தில் சி வி சண்முகம் வன்னியர் இன தலைவர்களில் தவிர்க்க முடியாத தலைவராக உள்ளார். மேலும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை வாங்கி தந்ததில் சி வி சண்முகத்தின் பங்கு அளப்பரியது. மேலும் வன்னியர் சமுதாய மக்களும் சி வி சண்முகத்தை கொண்டாடி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அவருக்கு துணை முதலமைச்சர் வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவித்தால் கண்டிப்பாக வன்னியர் சமுதாய வாக்கு நமக்கு கிடைக்கும் என குறிவைத்துள்ளதாகவும் இது சி வி சண்முகத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சி வி.சண்முகம் மிக வேகமாக தான் போட்டியிடும் தொகுதியில் தனது வேலையை பார்த்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இந்த முறை விழுப்புரத்தில் போட்டியிடாமல் மயிலம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக தனது மாநிலங்களவை எம்பி நிதியை முழுவதுமாக பயன்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.